என்னதான் நீ புதிய பாடல்கள் சொன்னாலும், என்னதான் நீ மைமா மைமான்னு பாட்டு பாடினாலும், என்னதான் நீ கானா பாட்டை எடுத்து விட்டாலும், நான் அதுக்கெல்லாம் அசரவே மாட்டேன். வர்றாரு பழைய பாடல்கள் தான் சார். மண்ணின் மைந்தர், என் மண்ணில் இது உள்ளதா, எனக்கே ஆச்சரியம். Tamilsudar தே சுதர்சனன் ஆசிரியர்.
5:30 மணிக்கு பட்டிமன்றம்னு சொன்னாங்க. 8:30 மணி ஆனாலும் முகத்தில் மலர்ச்சியோடும் மனதில் மகிழ்ச்சியோடும் அமர்ந்திருக்கிறது எங்கள் ஆரூர் மக்கள். கைதட்டுங்க. அதற்காகவே எங்கள் அணிக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டும். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ஆஹா, நீங்க பாடுவீங்கிற நம்பிக்கையில வாசிச்சார்.
இந்த பாட்டு வந்து கேட்கும் போது பெற்ற அந்த வயிறுங்கிறது குளிரும், மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும் இல்லையா?
ஆமா,
ஆனா அதே பெற்ற வயிறு ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலும் வைத்து காதலித்த அன்னையும் தந்தையும் சந்தோஷப்படுற மாதிரி இப்போ ஒரு பாட்டு வருது பாருங்க. எவன்டி ஒன்ன பெத்தான் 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 கையில கிடைச்சா செத்தான் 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 செத்தான். இன்னும் ஒரு ஓடி போய்
அதாவது அந்த பாடலை யாருமே வீட்டில் உட்கார்ந்து கேட்க முடியாது. யாருமே வந்து ஒய்ஃபோட இருக்கும்போது கேட்க முடியாது, அப்பாவோட இருக்கும்போது கேட்க முடியாது, குழந்தைங்களோட இருக்கும்போது கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வரிகள் கொண்ட பாட்டல் அது.
மன மகிழ்ச்சி இல்லைங்கய்யா, மன உளைச்சல் தான் ஏற்படும். இந்த மாதிரி அடுத்து இன்னும் ஒரு படி மேல போய் daddy mummy daddy mummy daddy mummy வீட்டில் இல்ல தடவோட யாரும் இல்ல விளையாட வாடா உள்ள தில்லாலா. எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் ஏற்படுத்துதுன்னு நடுவர் பெருந்தகை தான் சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமா ஒரு உருட்டு உருட்டிட்டு போனாங்க. ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு புதிய பாட்டு பிரமாதம், அதுதான் மனநிறைவு ஏற்படுது அப்படின்னு. இது எங்க போய் சொல்றேன்னு தெரியல. லலிதா இருக்காங்களே, ரொம்ப அற்புதமா சொன்னாங்க. அவங்கள பத்தி பின்னாடி வரேன். ஆனா வந்து எங்கள் காலத்தில் அற்புதமான பழைய பாடல்கள், பாலூட்டும் அன்னை நல்வழிகாட்டும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை அவள் நடவாடும் தலைவன். இந்த பாடல்கள்லாம் கேட்கும் பொழுது பெற்ற வயிறு குளிரும், மனமகிழ்ச்சி ஏற்படும், மன நிறைவு அட ஒன்றும் இல்லைங்கய்யா. போன வாரம் வந்து எங்க தெருவில் ஒருத்தருக்கு நெஞ்சுவலி வந்துட்டு, சரின்னு அவரை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோமேன்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக ஒரு காரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து அழைச்சிட்டு போறோம். பக்கத்து தெருவில் ஒரு பாட்டு ஓடுது, காதல் பாட்டு. போனா வருவீரோ வந்தா இருப்பீரோ போனா வருவீரோ, வந்தா எப்படி அவர் போவாரு? போனா வருவீரோ வந்தா பாட்டை மாத்தி தொலையா அப்படின்னு சொன்னா அடுத்த பாட்டு மரணம் மாசு மரணம் டஃப் தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும், மரணம் மாசு மரணம்.
அந்த பாட்டுடைய முதல் வரி மரணங்க, ரெண்டாவது வாட்டி அவன் தான் பிறந்து வரணும். அதுலயே ஒரு மாத்திட்டாங்க.
அவன் தான் பிறந்து வரட்டும், நான் இங்கே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டலே போல. ஏதோ புது பாடல்கள்லாம் மன உளைச்சலை தான் தருதே தவிர மன மகிழ்ச்சியை ஒருபோதும் தரவில்லை. ரொம்ப அற்புதமா நடுவர் பெருந்தகை பாடினாங்க. பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, ஆற்றினிலே அவள் தென்றல், ஆழங்களில் அவள் வசந்தம். அப்படியே மயிலிறக வச்சு அடிநெஞ்சில வருணது போல ஒரு மகிழ்ச்சியை தருதுங்க ஐயா, மன நிறைவை தருதுங்க ஐயா. ஆனா சொல்றாங்க பாருங்க, ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் ஒளி இல்லை. இந்த பாடல்லாம் பெண்ணை வர்ணிக்கிற பாடல் இல்லை. ஏன்னா நிலவை போய் பார்த்தா அங்க வந்து மேடும் பள்ளமுமா இருக்கான். இப்ப இவங்களை வர்ணிக்கிறதுக்கு இப்போ ஒரு அருமையான பாட்டு ஒரு போட்டான், அருமையா போட்டான். என்ன தெரியுமா? நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, மஜாவா இனிக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, போடு பஞ்சு முட்டாயா, சோஜாவா இருக்கிறியே, சோஜாவா இருக்கிறியே.
ஏய் ஐயா, எனக்கு அது ஒண்ணுக்கு மட்டும் அர்த்தம் சொல்லுங்க. சோஜான்னா என்ன அர்த்தம்?
அதை விடங்கய்யா, அடுத்த வரி இருக்கு பாருங்க. எப்படிதான் கற்பனை பண்ணி பார்த்தான்னு தெரியல. ஒருவேளை லலிதா மேடத்தை பார்த்து தான் அந்த முடிவுக்கு வந்திருப்பான் போல இருக்கு.
அப்படி என்ன லலிதாவை பார்த்து எழுதுன வரி?
சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி அப்படிங்கிறான்.
வாட்ட மாதிரியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சா லலிதா.
வாட்டர் பாக்கெட், அதாவது பெண்ணை நிலவோடும் மலரோடும் வர்ணித்ததெல்லாம் வர்ணிப்பு அல்ல, அது மனமகிழ்ச்சியை தரல, அது மகிழ்ச்சியை தரல, நிறைவை தரல. வாட்டர் பாக்கெட் மூஞ்சி தான் ஒரு மிகச்சிறந்த மகிழ்ச்சியை தருது அப்படின்னு என்றான்.
ஐயா, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பாட்டை நீங்க யூடியூப்ல தேடினீங்கன்னா வாட்டர் பாக்கெட் மூஞ்சின்னு போட்டால் தான் பாட்டு வருது. ஆக்சுவலாக வந்து நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயான்னு போட்டால் பாட்டு வரல. நியாயம், வாட்டர் பாக்கெட் மூஞ்சி இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா, சரியானது எல்லாம் சரி கிடையாது. என் நண்பன் ஒருத்தர் தான் வந்தான், இந்த லலிதா மேடம் பேசிட்டு போனாங்கல்ல, அவங்க பேசுனதெல்லாம் சரி மாதிரி தெரியும், ஆனா அதெல்லாம் சரி கிடையாது. பாண்டிய மன்னன் மனுநீதி சோழன் எங்க மண்ணிலே நின்று தவறா தீர்ப்பு வழங்கிடாதீங்க, எங்களுடைய மூதாதையர் அவர், அதனால எங்க பக்கம் தான் நீங்க தீர்ப்பு வழங்கணும். வழங்கலை அப்படின்னா நாங்க வந்து பசுவை விட்டுருவோம், மனிதனை தான் பிடிச்சி ஏத்துவோம். அது மாதிரி உங்களோட நிலைமை ஆயிடாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எங்கள் பக்கம் தான் தீர்ப்பு வழங்குவீங்கிற நம்பிக்கையிலையும், அதாவது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான்,
முதல் முதல்ல திருவாரூருக்கு வந்திருக்கேன்னு வந்து என்னை மிரட்டுறீங்க எல்லாரும்.
ஏன்னா இது மாதிரி வந்து பஸ்ஸில் போகும்போது தூங்குறது குத்தமா அப்படின்னு கேட்குறான்.
ஆ
நல்லா கேட்டுங்க, பஸ்ஸில் போகும்போது தூங்குறது குத்தமாடா மாப்பிள்ள அப்படின்னா. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் குத்தம் இல்லைடா, பஸ்ஸில் போகும்போது தூங்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லைடா அப்படின்னு சொல்கிறேன். சரி மாதிரி தெரியுதா? இந்த லலிதா மேடம் பேசுறது மாதிரி தெரியுதா? அடுத்த வார்த்தை அவன் சொல்கிறான், அப்புறம் ஏன் மாப்பிள்ளை என்ன டிரைவர் வேலையை விட்டு எடுத்தாங்கன்னு கேட்குறான்.
அடாடாடா, டிரைவரா இருக்கும்போது தூங்கியிருக்கார்.
அப்போ அது மாதிரி வந்து நீங்கள் அவங்க பேசுகிறத சரின்னு நினச்சிட்டு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அது தவறான பின்விளைவுகளை தான் ஏற்படுத்தும். அன்பானவர்களே, ஒரு அற்புதமான அவருடைய வாத்தியார், எங்களுடைய வாத்தியார், நம்முடைய வாத்தியார் ரொம்ப அற்புதமாக அப்பயே ஒரு பாடல் மூலமா இதற்கு தீர்ப்பே சொல்லிட்டு போயிட்டார். வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ இவங்களுக்கு நீங்கள் இவர்களுக்கு தீர்ப்பு தந்து விடாதீர், தந்து விடாதீர் அப்படின்னு அப்பயே இவங்களை பத்தி பாட்டு சொல்லிட்டேன். என்ன பாட்டு, புது பாட்டு, ஏதாவது தமிழ் படம் தான் பேர். மலம பித்தா பித்தாங்கிறான், ஏ காவாலையா காவாலையாங்கிறான், மனசுலாயோங்கிறான், இன்னொன்று இங்கிலீஷ், இதெல்லாம் தமிழ் பாட்டு அப்படின்னு சொல்லி நம்முடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம் அனைத்துமே போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அன்பானவர்களே, எவ்வளவு அற்புதமா கவிஞர் கண்ணதாசன் முத்தம் அப்படிங்கிற வார்த்தை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப மையமா ஒரு பாட்டு போடுறாரு. கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா, கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா. ஏன்னா அந்த முத்தம் அப்படிங்கிற வார்த்தை கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மறைபொருள் மாதிரி அதை புரிஞ்சுக்கிற மாதிரி போடுறார்.
ஆமா,
இப்ப எப்படி தெரியுமா? ஏய் மாமா, ஏய் மாமா வரியா, ஓ ஒரு உம்மா, ஓய் ஒரு உம்மா தெரியா, ஏ ஏ மாமா, ஏ ஏ மாமா வரியா, ஓய் ஒரு உம்மா, ஓய் ஒரு உம்மா தெரியா.
டைரக்டா கேட்டுறணும். அத போய் எதுக்கு போய் மறைமுகமா எழுதாம இருக்கு.
இன்னும் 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 ஒரு படி மேல போய், ஏ இச்சித்தா இச்சித்தா ஓ கண்ணங்கால பிச்சித்தா. அது என்ன புரோட்டா, அது பிச்சு பிச்சு இது பண்றதுக்கு. எவ்வளவு அற்புதமா இருந்த தமிழ் பாடல் வரிகளை எல்லாம் கொச்சைப்படுத்தி ரொம்ப கொடூரமாக்கி பெரிய மன உளைச்சலையும் எரிச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய பாடல் வரிகளும் மொழிகளும் இசையுமா இருந்துகிட்டு இருக்கு. இதை போய் நீங்க மனதிற்கு மன மகிழ்ச்சி தருதுன்னு பேசுறதுக்கு என்ன உருட்டு உருட்டுறாங்க.
உருட்டு உருட்டு.
அதாவது மனைவி வந்து கணவன் வந்து சோர்ந்து போய் வரான் வீட்டுக்கு, மனைவி கையை பிடிச்சி எல்லாரும் போனா என்ன நான் இருக்கேன் அப்படின்னு அவன் ஆறுதல் சொல்றான்.
ஆக
ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்து மென்ன தேரென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடி.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
இப்படி இருந்த பாடல்கள் லலிதா பரமேஸ்வரி அவர்களுடைய பாணியில் இந்த காலத்தில் ரொம்ப ரசிக்கிற மாதிரி மாறி இருக்கு.
சோகத்தை புடிகிறார்.
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான், காதல் வராதோ காதல் வராதோ, கீழ்பாக்கத்துக்கு போனாதான் காதல் வரும் வரும் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த காலத்து காதல் இருக்கு. நடுவர் பெருந்தகை அவர்களே, என்ன அதாவது தலைப்பு என்ன? மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது, மனதிற்கு நிறைவை தரக்கூடியது. பழைய பாடல்களா புதிய பாடல்களா?
இப்பதான் தலைப்புக்கே வரீங்களா?
எல்லாம் நான் சொன்ன அத்தனையும் அதுலதான்.
ஆக
என்ன மணப்பாற மாடு கட்டி, ஏ மணப்பாற மாடு கட்டி மாய வரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போ செல்லக்கண்ணு. பணக்கார மாடு கட்டி மாய வரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போ செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போட்டு செல்லக்கண்ணு, அவங்க ஆயன் ஊர ஆக்குவாங்க செல்லக்கண்ணு.
ஆஹா,
அதாவது வேலை பார்க்கும் பொழுதே, விவசாய வேலை பார்க்கும் போதே மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான பாடல்கள் எல்லாம் பழைய பாடல்கள் தானே தவிர இப்பொழுது வருகின்ற பாடல்கள் எல்லாம் மன உளைச்சல், எரிச்சல் இவற்றை தான் ஏற்படுத்துகிறது. அப்படியே கொடைக்கானல் மலையில பயணம் செய்யறோம்.
நீங்க பயணம் செய்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாசையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள்.
செந்தாழம்பூவில் செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல்.
இந்த பாடலை என் மீது மோதுதம்மா.
வாங்க. அது மோதுச்சுன்னா என்ன, மோதலன்னா என்ன?
அப்ப அந்த பயணம் என்பது மகிழ்ச்சியையும் மனநிறையும் தருவது என்பது பழைய பாடல்களை கேட்கும் பொழுதுதான். இப்பொழுதும் இளையராஜா பாடலும் பழைய பாடல்களை கேட்கும் பொழுதுதான் நமக்கு அந்த உணர்வு ஏற்படுகிறது. அன்பானவர்களே, அற்புதமான இந்த மண்ணில், எங்கள் ஆரூர் மண்ணிற்கு வந்து விஜய் டிவி வானில் நட்சத்திரங்களாக ஜொலிக்கக்கூடிய இந்த பேச்சாளர் பெருமக்கள் நம் ஊரை வந்து அலங்கரித்திருப்பது எங்கள் அனைவருக்கும் மிகவும் பெருமை. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றிகளை சொல்லி அற்புதமான இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அருமை அருமை.